Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 10வது வசனமும் நீதிமொழிகள் 24 16வது வசனமும் சொல்லுகிறது. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அல்லேலூயா. பாருங்க, அந்த நீதிமொழிகள் 18 10வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் நாமம், அல்லேலூயா, அவருடைய நாமம் நமக்கு எப்படி இருக்குதா? பலத்த துருகமும் நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அல்லேலூயா. அதற்குள் ஓடி அவருடைய பாருங்க, கர்த்தரின் நாமத்துக்குள்ளே பலத்த துருகமும் நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான். அல்லேலூயா. சுகமாய் நம்மை வாழ வைக்கிற தேவனாய் இருக்கிறார். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். அல்லேலூயா. எப்படியா? நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டி கிடப்பார்கள். அல்லேலூயா. இப்ப நீதிமானை கர்த்தர் எப்படி பாருங்க, 7 தடவை விழுந்துட்டாலும் அதை திரும்பவும் எழுந்திருக்க செய்கிறார். அல்லேலூயா. அதற்காக நம்ம விழுந்து விழுந்து எழுந்திருக்க அனுபவம் நமக்கு இருக்கக்கூடாதுங்க. அல்லேலூயா. வேதவசனம் சொல்லுகிற நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். என்னன்னா, ஓ என் பிள்ளை விழுந்துட்டான் அப்படி என்று சொல்லி கர்த்தர் நம்மை தூக்கி விடுகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. துன்மார்க்கருக்கோ, அல்லேலூயா, துன்மார்க்கரோ தீங்கிலே இழந்து கிடப்பார்கள். அல்லேலூயா. இப்ப பாருங்க, நம்ம துன்மார்க்கராய் வாழக்கூடாதுங்க. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் நீதிமானாய் வாழணும். அல்லேலூயா. இப்ப நீதிமானாய், அவர் நீதியின் தேவன், நீதியை செய்கிறவர், நீதிபரர். அல்லேலூயா. அப்ப அந்த நீதிபரரை அப்ப நீதிமானாய் நம் வாழ கற்றுக்கொள்ளுவோம். நீதிமானோ பாருங்க, இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது பாருங்க, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். அல்லேலூயா. அப்ப தேவன் சொல்லுகிறார், 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் நம்ம எழுந்திருப்பான். அந்த இன்னொரு ஒரு வசனம் சொல்லுகிறது பாருங்க, ஒரு வழி அடைக்கப்படும் பொழுது 7 வாசலை திறக்கிறார். யாருக்கு? நீதிமானுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. ஒரு வாசல் பாருங்க, ஒரு வாசல் நமக்கு உதவி செய்துட்டு இருப்பாங்க. திடீர்னு அவருடைய மாம்சத்துல அதை என்ன பண்ணிடுவாங்க, நிப்பாட்டிடுவாங்க. அதை குறித்து கலங்கவே கூடாது. என் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ஒரு வாசலை அடைத்தால் 7 வாசலை திறக்கிறவர். அப்ப அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். அவர் பாருங்க, துன்மார்க்கரையோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். அல்லேலூயா. அப்ப இடருண்டு கிடப்பார்களா? அல்லேலூயா. இடறி போய் விடுவார்கள். அல்லேலூயா. நாம் நீதிமானாய் வாழ்வோம், இடராதபடி கர்த்தருக்குள்ள திட நம்பிக்கையா இருப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திரோ. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, உங்க பரிசுத்த கரத்துல எங்களை ஒரு விசை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறையா. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.